உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை. ஒருத்தங்களை தேவன் காத்திருக்க வைக்கிறார் என்றால் அவர்களுக்கான காரியத்தை கர்த்தர் உலக தோற்றம் முன்னே கர்த்தர் திட்டம் பண்ணி இருக்கிறார். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டு அதனுடைய பதிமூன்று பதினான்கு நூற்றி பதிமூன்று பதினான்கு வசனங்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது?
கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
இந்த பதிமூணு பதினாலு மறந்துடாதீங்க. எல்லாரும் சொல்லுங்க, பதிமூணு பதினாலு சொல்லுங்க. நூத்தி முப்பத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு, நூத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு. ஆமென். என்ன நூத்தி முப்பத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு? நான் சியோனை விரும்பி தெரிந்து கொண்டேன். நூற்றி ரெண்டு பதிமூணு பதினாலு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
தேவரீர் எழுந்தருளி
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும்.
சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
அப்ப இங்க கர்த்தர் யார காத்திருக்க வைக்கிறார்? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லணும், இங்க சும்மா இருக்க கூடாது. சொல்லுங்க, சீயோனை காத்திருக்க வைக்கிறார். ஏன் சீயோனை காத்திருக்க வைக்கிறார்? சீயோன் யாரு? கர்த்தரால் விரும்பி விரும்பி தெரிந்தெடுக்கப்பட்டது. தேவன் யாரை காத்திருக்க வைப்பார் தெரியுமா? யாரை கர்த்தர் விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறாரோ அவர்களை கர்த்தர் காத்திருக்க வைப்பார். இந்த பகல் வேளையில எத்தனை பேர் சொல்ல முடியும், கர்த்தர் என்னை சும்மா தெரிந்தெடுக்கவில்லை, கர்த்தர் என்னை விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார் சொல்றவங்க கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். விரும்பி தெரிந்தெடுத்த சீயோனை கர்த்தர் காத்திருக்க வைக்கிறார். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும். அப்ப தேவன் ஒரு காலத்தையும் தேவன் ஒரு வேளையையும் குறித்திருக்கிறதை இங்கே பார்க்க முடியும். அந்த காலம் வரும் வரை பதினாலாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய ஊழியக்காரர் வாஞ்சை வைத்து பரிதபிக்கிறார்கள்.
உம்முடைய ஊழியக்காரன் அதன் கல்லுகளின் மேல் அதன் மண்ணுக்கு பரிதபிக்கிறார்கள்.
அதற்காக அதற்காக வாஞ்சை வைத்து அந்த ஏக்கம் பரிதவிக்கிறார்கள். பதினைந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சீயோனை கட்டி.
கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படும்.
சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப தேவன் என்ன செய்கிறார்? காத்திருக்க வைக்கிற காலத்திலே கர்த்தர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? கட்டி எழுப்புகிறார். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க, கட்டி எழுப்புகிறார், கட்டி எழுப்புகிறார்.
காத்திருக்கிறவர்களே கர்த்தர் கட்டி எழுப்புகிறார். கட்டி எழு ஏக்கம், எப்போ ஆண்டவரே, எப்பொழுது ஆண்டவரே, காத்திருக்கிற ஆண்டவரே, ஏங்குதப்பா, ஏங்குதப்பா ஆண்டவரே. தீவிரியம் காத்திருக்கிறவர்களுடைய அதிகமா காத்திருந்த நபர்களில் ஒரு நபர் தான் தாவீது. தீவிரியம் ஆண்டவரே. இன்னொரு இடத்துல சொல்வார், நான் இனி இராமற் போகும் முன்னே என்கிட்ட பொறுமையா இருங்கப்பா. ஆமென். தேவ பிள்ளைகளை ஏன் காத்திருக்க வைக்கிறார்? தேவ திட்டம் என்பது எப்பொழுது போடப்பட்டது? ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின.
பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின.
பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள். அடுத்து சொல்றாரு, நானே அறிவிக்கிறேன்.
புதியவைகளையும் அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அடுத்த வார்த்தை, அவைகள் தோன்றாததற்கு முன்னே. அவ தேவன் சொல்லும் போது ஒண்ணுமே இல்லை. வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொல்லும் போது வெளிச்சம் இருந்ததா? இல்ல, இருந்துச்சு. ஏன்னா அவரே யார்தான்? நன்மையான எந்த ஈவும் சோதிகளின், சோதினா லைட். ஆனா பூமியில இல்ல, எங்கேயுமே இல்ல. என்னதுன்னு அர்த்தம்? கர்த்தர் ஒண்ணு சொல்றார்ல, அவர் என்னெல்லாம் சொல்றாரோ எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி இல்ல, ஆனா எல்லாமே அவருக்குள் இருக்கிறது. எல்லாமே அவருக்குள் இருக்கிறது. இந்த பூமிக்கு வெளிச்சம் எங்கிருந்து வருது சொல்லுங்க? கரெக்டா சொல்லுங்க. கரெக்ட் தான். பகல்ல எங்க இருந்து வருது? நைட் எங்க இருந்து வருது? சூரியன் எத்தனாவது நாள் படைத்தார்? சூரியன் எத்தனாவது நாள் படைத்தார்? நாலாவது நாள் படைத்தார். அப்ப முதல் நாள் படைச்சது எது? முதல் நாள் எதை படைத்தார்? வெளிச்சத்தை படைத்தார். நாலாவது நாள் எதை படைத்தார்? அப்ப இந்த வெளிச்சம் எங்க இருந்து வந்துச்சு? உலகம் சொல்லும் சூரியன் இருந்து சந்திரன் இருந்து வெளிச்சம் வருதுன்னு. ஆனா சூரியனுக்கே வெளிச்சம் யார்கிட்ட இருந்து வருது தெரியுமா? எழும்பி பிரகாசி, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது அர்த்தம் என்ன? சூரியன் இல்லைன்னாலும் வெளிச்சம் தர வல்லவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். நல்ல கரங்களை தட்டி எனவேதானே நம்மை பாடணும், என் இயலாய்மையில் நீ செயல்படுவீர். ஹல்லேலூயா, ஆமென். எசேக்கியேல் நாற்பத்தி மூன்று அதனுடைய இரண்டாவது வசனத்தை பாருங்கள். இதோ இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை கீழ்த்திசையிலிருந்து வந்தது, அவருடைய சத்தம். வாசிங்க
பெருவெள்ளத்தின் இரைச்சல் போல இருந்தது.
அடுத்த வார்த்தை, அவருடைய மகிமையினால் பூமி பிரகாசித்தது.
அவருடைய மகிமையினால் பூமி பிரகாசித்தது.
இந்த பிளெஸ்ஸிங்க தான் ஆசாரியர்களை வச்சு ஜனங்களுக்கு சொல்ல வைக்கிறார். கர்த்தர் தம்முடைய முகத்தின் ஒளியை உன்மேல் பிரகாசிக்க பண்ணுவார். அவருடைய மகிமையினால், அவருடைய மகிமையினால். என் இயலாய்மையில் நீர் செயல்படுவீர், உம் கரம். ஆண்டவர் வெளிச்சம் உண்டாகட்டும்னு சொன்னதும் வெளிச்சம் வெயிட் பண்ணல, நாலாவது நாளுக்காக, சூரியன் உதிக்கிறதுக்காக. எனவேதான் தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னார், ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கே தெரிந்தது, அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். என்னை பிரகாசிக்கணும்னு கர்த்தர் டிசைட் பண்ணிட்டார்னா, இந்த உலகத்தின் பார்வையில் என் வாழ்க்கையில் சூரியன் அஸ்தமித்தாலும் என் வாழ்க்கையில சூரியன் உதிக்கும். இதை ஒரு தேவ புள்ள புரியணும். நாம் ஆராதிக்கிற தேவன் யார், அவர் எவ்வளவு பெரியவர். என் வாழ்க்கையில தேவன் சும்மா காத்திருக்க வைக்கவில்லை, அவர் ஒரு பெரிய திட்டத்தை ஏற்கனவே போட்டிருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்து பதினொன்று வசனங்கள் என்ன சொல்லுகிறது?
அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை
ஆ ஆ ஆ இன்னும் செய்யப்படாதவைகளை, இன்னும் செய்யப்படாதவைகளை.
பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன்.
அப்ப இதுவரை நடந்தது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய காரியம் செய்யல, நடக்கல, அதையும் கர்த்தர் என்ன பண்ணி இருக்கிறாரா? என்ன பண்ணி இருக்கிறார்? இருக்கிறீங்களா?
பூர்வ காலம்
சொல்லுங்க. பூர்வ காலம் முதல் தெரிவிக்கிறேன், இன்னும் செய்யப்படாதவைகளை என் ஆலோசனை.
நிலை நிற்கும்.
அடுத்த வசனம்.
உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அடுத்த வார்த்தை, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன்.
அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
கைகளை உயர்த்தி சத்தமா ஆமென் சொல்லுங்க. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார்.
என்றாகிலும் என்னை மறந்தது
என் தேவன் எனக்காய்.
ஏதாகிலும் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர்,
சர்வஞானியே
உம்மை ஆராதி
ரேதனல மகரோ.
காரியம் செய்வீர். சர்வ ஞானியே, உம்மை ஆராதி.
ஆமே. கர்த்தர் சியோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார்.